பத்தடி தோணா தண்ணி வரும்னு சொன்னீங்க ஆனா அப்படி கைத்தளவு வரும்னு சொல்லாம போயிட்டீங்களாடா இவன் அங்க உட்காந்துருக்கான் டேய் தம்பி என்ன படியா இருக்க தரலையா நான் இறக்கிடுவா யோ கம்முனு போயிரு இல்லைன்னா கடி வாங்கிட்டு போயிரு பத்துக்க அவரை தான் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவோம் அவரே பக்கத்து இருக்கிற பல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை வச்சிங்க அப்போ நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி விடையாரோ மறந்து நம்ம வீடியோ போற லேக பா வாங்க வீடியோ கூட போலாம் பாஸ் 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 கொஞ்சம் ஒன்று கொஞ்சம் ஓடு டே நீலாம் சாப்பிட கூடாதா வாடா சரி வேடிக்கை வந்து பாத்துட்டு பாஸ் ஓடும் பாஸ் சரி சரி போய் டக்குன்னு பாத்துடா ஓடு நான் சாப்பிடாத எவனும் சாப்பிட கூடாதா ஆட்டிச்சுக்கோ யாராவது தலா வண்டிக்கலா தலா சாப்பாட்டில் விசலாங்களா நல்லா தான் இருக்கு இப்போ சாப்பிடுங்க

ரெண்டு ரெண்டே ஹாலு ரெண்ட ரெண்டே முக்கா அடே மூணு சொல்றா முட்டா என்னைய வண்டியில ஏத்த மாட்டேன்றா எற மொத்த காத்தையும் புடுங்க விட்டுறேன் வாங்க கூட போடுறதுக்கு நான் சாவலாம் போடுறதுல என்னையா

மச்சி நான் சொல்லக்கூட நீ நம்மள எல்லாம் நல்லா பாத்துக்க நம்ம முனியாண்டி சட்டி கைட்டி எப்படி சட்டியில போட்டு வச்சிரும் மச்சியா அது ஆபரேஷன் பண்ணி எப்படி கை கால்லாம் தந்தனியா போட்டு வச்சிரும் பார் பேல போ வாத்துல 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 சீர் வாத்துல அப்படி தான் அப்படி தான் ஏ ரூம்ல ஏ புள்ள கக்கா போய்டே சீக்கிர வந்து தொடதல வாத்துல வா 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 அப்படி தான் வா தான் வா சத்தனையான நம்ம ஆள் மேல போடும் என்னடா பித்தன் தலைக்கேறி அந்த பிள்ளைக்கு முத்தம் கொடுக்க அலையறல்ல போ சார் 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 ஒரு எமர்ஜென்சி சார் சார் பிளீஸ் சார் டாக்டரை கூப்பிடுங்க சார் சார் என் தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார் சார் பிளீஸ் சார் சார் யோ இது மனசு ஆஸ்பத்திரி இல்லையா மாட்டு ஆஸ்பத்திரியா நாலு பேரும் போய் நாயத்தே போ நம்மளே அவன் தோர்த்தனா இன்னும் நாப்ப அவனு கடிமை நமக்கு போயிட்டு அவன் ஒன்னா இன்னும் அவன் நமக்கு கடிமை வாங்க போய் கேப்போம் அடியே பைந்து வர நமக்கு ஒரு அடிமை சீட்டா உடாதீங்க புடிங்கடி கேட்டலாம் கிடைக்காது புடிங்கி சென்ற வந்துட்டான் இந்த ஊட்ல ஒரு இடத்துல நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிட முடியதா சேர் இந்த சேர்ல உட்கார்ந்து சாப்பிட முடியதா அய்யோ புற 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 அய்யோ அம்மா என்னடா இது நானும் அரை மணி நேரமா கடிக்கிற மையவே மடக்குது இது கறியா இல்ல வேற ஏதாவது என்னடா கறி எப்படி இதெல்லாம் பூ மாதிரி வந்திருக்கா ஏதோ பூ மாதிரியா வா வீட்டுக்கு நாயா வந்ததுக்கு பதிலாக நாட்டுக்கிட்டே சேர்த்துருக்கலாம் கறியா வைக்கிறக்கலாம் கறி